வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்களுக்கான பலன்களை கூறிக்கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைவது உங்கள் சதயம் ஜோடர் எம் மீனாட்சி சுந்தரம். நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன். என்னுடைய cell number nine eight nine four five four one five double seven. இந்த நம்பருக்கு உங்கள் சந்தேகங்களை பலன் கேட்கணுன்னாலும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கங்க. உங்களுடைய ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை வாட்ஸ்அப் மூலியமாகவும் ஒரே நம்பர் தான், இந்த நம்பர் மூலியமாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கான இந்த வருட பலன்களை வாரி வழங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க, லைக் பண்ணுங்க. ஒவ்வொரு ராசிகளுக்கும் எது மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி இதில் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு என்னெல்லாம் பலன் செய்ய போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு காத்திருப்பீங்க. இந்த வருடம் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுமா நிறைவேற்றாதா, இப்படி ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வரும். இந்த வருஷமாவது நம்ம நினச்சது நடக்கணுமே அப்படிங்கிற ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வெற்றியை தரக்கூடிய, உங்கள் கனவுகளை பலிதமாக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்க போகுது. சந்தோஷம் தானே? இந்த சந்தோஷத்தை நிச்சயமாக நீங்கள் கொண்டாடுவீங்க. இந்த வருடம் உங்கள் வாழ்க்கையில் வசந்தத்தை தரக்கூடிய ஒரு வருஷமாக இருக்கும். சில பேர் கல்வியை பாதியிலே நிப்பாட்டி இருப்பீங்க. அந்த கல்வி மீண்டும் தொடரக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதோடு மட்டுமில்லாமல் மேற்கல்வி, ஆராய்ச்சி கல்வி, இந்த மாதிரி கல்வி சார்ந்த விஷயங்கள்ல உங்களை ஈடுபடுத்தி அதன் மூலியமாக வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்க போகுது. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் உங்க குடும்பத்துக்கு புதிய நபர் வருகையை குறிக்குது. இது மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, மிதுன லக்கணமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கான யோக பலன்கள் நிச்சயமாக உங்கள் தாய் வழி தந்தை வழி மூலமாக உங்களுக்கு பொருளாதார உயர்வு உங்கள் வாழ்க்கையில் கூடும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு செல்வ செழிப்பு மட்டுமல்ல, கல்வியில மேம்படக்கூடிய ஒரு யோகத்தையும் கொடுக்குது. அல்லது சொத்துக்களாக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். சொத்துக்கள், புதுசாக சொத்து வாங்கணும், வீடு கட்டணும், அல்லது வீட்டை வந்து பராமரித்து சிறப்பாக்கணும் அப்படின்னா நிச்சயமாக வியாபார ரீதியாக உங்களுடைய முயற்சி இந்த வருடம் வெற்றி பெறும். நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணணுன்னாலும் சரி, அதுக்கு உங்களுக்கு ரொம்ப அருமையான பார்ட்னர்ஷிப் கிடைப்பாங்க. பார்ட்னர் தேடினீங்கன்னா கிடச்சிருவாங்க. அல்லது பார்ட்னர் மூலியமாக ஒரு புதிய தொழில் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பான வருடமாக இருக்கும். இந்த வருடத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விசேஷமான சிறப்பு என்ன அப்படின்னா, உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யணும். அது ரொம்ப முக்கியம். அதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் உல்லாச பயணங்கள் இந்த வருஷம் நிறைய போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலியமாக மகிழ்ச்சி, குடும்ப சந்தோஷம் எல்லாமே ஒன்று கூடும். இன்னும் மிதுன ராசிக்காரர்களுக்கு பிரிந்தவர்கள் இணைவார்கள் இந்த வருடத்தில். தேவையில்லாத சண்டை சச்சரவுகளினால் பிரிந்து இருக்கக்கூடிய உறவுகள் கூடும், இணையும் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கான ஒரு அதிர்ஷ்ட எண் ஒன்று இருக்கு. இந்த எண்ணை நீங்கள் இந்த வருஷம் முழுக்க பயன்படுத்தி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில், உங்கள் கல்வியில், உங்களுடைய பொருளாதார நிலையில் எவ்வளோ உயர்வு கொடுக்க போகுது அப்படிங்கக்கூடிய அந்த அதிர்ஷ்ட எண் என்ன தெரியுமா? நாலு ஆறு ரெண்டு ஏழு. இந்த நான்கு இலக்க எண்ணை ஒரு விசிட்டிங் கார்டு அளவில் எழுதி உங்கள் பாக்கெட்லேயோ அல்லது நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பர்சுகள்லையோ வச்சுக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி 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 அப்படிங்கிற வாசகம் தினசரி ஒலிக்க ஆரம்பிச்சிடும். வாழ்த்துக்கள்.